வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Tharshika யாருங்க அந்த தர்ஷிகா? ஒரு பெண் நினச்சா எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் போக முடியும், எவ்வளோ சாதனை வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வந்து தர்ஷிகா தான். ஸோ சின்ன வயசுலேயே வந்து அப்பா வந்து போயிட்டார், விட்டுட்டு போயிட்டார். ஸோ அம்மா மட்டும்தான், பெரிய ஏர்னிங்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், இல்லைன்னா நம்மளும் அப்படியே கஷ்டப்படுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு வைராக்கியத்தோடு இருந்த பொண்ணு தான் தர்ஷிகா. ஸோ உங்கள் அப் பிக் பாஸில் கூட அவங்க சொல்லியிருப்பாங்க, ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன் அவங்க அப்பா பேர். ஸோ ராமகிருஷ்ணன், உங்கள் பொண்ணு பார்த்தீங்களா இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கு வந்து தர்ஷிகாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு சென்னையில் பிறந்த ஒரு பொண்ணு தான் தர்ஷிகா. ஸோ அப்பா விட்டுட்டு போயிட்டார், அம்மா மட்டும்தான். ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணி ஏதாவது ஒரு மாடலிங்கில் வந்து சூஸ் பண்ணி மாடலிங்கில் போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சீரியல்ஸ் நிறையா ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணி தோற்று போகிறாங்க, அட்டன் செலக்ட் ஆகாமல் போகிறாங்க. அதுக்கப்புறம் லைன்லலாம் நின்று ஆடிஷன் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் தாலாட்டு அப்படிங்கிற சீரியலில் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சி அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பவித்ரா நடித்த தென்றல் ஒன்று வந்து என்னை தொடும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதில் கொஞ்சம் பேர் வந்துச்சு. ஸோ அதில் தான் பவித்ரா அவங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொன்னி சீரியல், ஸோ அதில் நடித்து அவங்களுக்குரிய அந்த ஃபேன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க யாக்கை அப்படிங்கிற ஒரு கிளாத்திங் ப்ராண்ட்டு, அதாவது உமன் என்டர்பிரனராக அந்த ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ட்ராவலிங் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எது வேலை இருக்கோ இல்லையோ நம்ம வந்து ஏதாவது ட்ராவல் பண்ணிடணும், ஸோ லோ பட்ஜெட்டில் இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி ட்ராவலிங் வந்து அவங்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ஒரு அனிமல் லவ்வரும் கூட. ஸோ ஒரு பெட் பெட் டாக் வச்சுருக்காங்க, பேர் கூட சார்லி அப்படின்னு. ஸோ அவங்க வந்து ஒரு லவ் ஸ்டோரி சொன்னாங்கங்க. ஸோ ஏழு வருஷம் லவ் ஸ்டோரி. ஸோ அது எப்படி சிதைஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கு காரணம் அந்த பையன்தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேருந்து லவ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது சூப்பராக இருந்தது ஸ்டார்ட் பண்ணும்போதே. ஸோ நம்ம லவ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கல்யாணத்து வர இருக்கணும். ஸோ சும்மா லவ் பண்ணிவிட்டு போக போகிறது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நானும் அந்த பையனும் வந்து டிசைட் பண்ணிட்டோம். ஸோ அது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் லவ் தான். ஸோ நான் வந்து டெல்லியில் வந்து டெலிவிஷன் டெலிஷாப்பிங்கில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அவன் வந்து சென்னையில் இருந்தான். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து கேமராமேனாக இருந்தான். ஸோ அப்போ இருந்தே ஒரு க்ரஷ் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்போ வந்து விஷால் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து விஷால் சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ என்ன அப்படின்னா, ஏன்னா விஷாலும் அவங்க ஒர்க் பண்ண அதே சேனலில் தான் வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்காப்புல. ஸோ அதனால் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தர்ஷிகாவும் சென்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு வந்து அந்த பையன் இன்னொருத்த அவங்க ஃப்ரெண்டுகிட்ட, தர்ஷிகா ஃப்ரெண்டுகிட்ட இருந்து நம்பர் வாங்கி தர்ஷிகா வந்து தர்ஷிகாவுக்கு வந்து விஷ் பண்ணானா. ஸோ தர்ஷிகாவுக்கு ஒரே ஜாலியாக, ஓ நம்ம நினச்சோம் நம்மளுக்கு பிடிச்ச பையன் நம்மளுக்கு விஷ் பண்ணிட்டானே அப்படின்னு ஒரே ஜாலியாக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி தர்ஷிகா வந்து அங்கே போயிட்டாங்க போல். ஸோ அந்த டெலிஷாப்பிங் அந்த இதுக்கு போயிட்டாங்க போல். அப்போ வந்து குக்கிங்லாம் போய் எடுத்து வீடியோலாம் போடுவாங்களாம். ஸோ அவங்களுக்கு தனியாக தானே இருந்தாங்க. ஸோ குக்கிங் போடும்போது அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த பையன் பார்த்துட்டு ஓ நல்லா இருக்கே அப்படின்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு ஒரே ஜாலியாகி போச்சு. வா நம்மளுக்கு பிடிச்ச பையன் நல்லா இருக்குன்னுலாம் சொல்கிறானே, ஒருவேளை குக்கிங் வீடியோஸ்லாம் எடுத்து ஸ்டேட்டஸாக போட்டால் பார்ப்பானோ அப்படின்னு நினச்சி குக்கிங்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்து எடுத்து எடுத்து போடுவாங்களாம், குக் பண்ணுற வீடியோஸ்லாம். அதில் ஒரு ஜாலி தான் போல், அவங்க சொல்லும் போது சூப்பராக இருந்தது. ஸோ நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். வாட்டர் ஸ்டேட்டஸ் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டு சீ சாரி சீன்லாம் யார் யார் பார்த்துருக்கா அப்படின்லாம் பார்ப்பேன். ஸோ அவன் பார்த்துட்டான்னா ஒரே ஜாலியாகி போயிடும். ஸோ இப்படி தான் அந்த லவ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் I love யூலாம் சொல்லிக்கல, பட் வந்து பேசிட்டோம். ஸோ எங்கள் அம்மாட்ட வந்து பேசிட்டு, எனக்கு எனக்காக இருக்கிறது எங்கள் அம்மா மட்டும்தான். ஸோ எனக்கு எது பண்ணாலும் எங்கள் அம்மா மூலியமாக தான் பண்ண முடியும். ஸோ எங்கள் அம்மாட்ட வந்து பேசிடு. ஸோ அவங்க ஓகேனா அது கண்டினியூ ஆயிரும், வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் லவ் பண்ணதுக்கப்புறம் அது மாதிரி உங்கள் வீட்லேயும் சொல்லிடு, லவ் பண்ணதுக்கப்புறம் அம்மா ஒத்துக்கறல அப்பா ஒத்துக்கறலன்னு சொல்ல வேணாம். ஸோ அதனால் வீட்டில் சொல்லிவிட்டு லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மாட்டையும் சொல்லியாச்சு. எங்கள் அம்மாவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூ ஆனதான் அந்த லவ். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜோடியில் ஆடினதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் அதிகமாகிடுச்சு போல இருக்குது. என்னென்னா அந்த பையன் நான் ஜோடியில் ஆடின பையனோட அது இங்கே வந்து சேத்துப்பட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் போகணும். ஸோ போயிட்டு வர்றதுக்கு அலவன்சஸ்லாம் கிடையாது, நாங்களாக தான் பார்த்துக்கறணும். அப்போ வந்து அந்த பையனோட காரில் தான் போயிட்டு வருவேன். ஸோ வரும்போது கூட நீ கூப்பிட்டுக்கடா, போகும்போது நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எப்படி அவனோட கார்லெல்லாம் போவ அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சந்தேகங்கிறது ரொம்ப பெரிய கொடிய நோய். ஸோ சந்தேகம் இருந்தால் கண்டினியூ ஆகாது, சந்தேகம் மட்டும் படாத அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதுவும் தப்பை உணர்ந்துக்கிட்டு அதை ஓகே பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிலாம் இறந்து போயிட்டாங்க இந்த ஆகஸ்ட் மாதம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து. ஸோ எங்கள் பாட்டியும் நானும் ரொம்ப க்ளோஸு. ஸோ பாட்டி இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கு முன்னாடி வந்து அந்த நான் ஸ்டேட்டஸ்லாம் போடுவேன் இன்ஸ்டாவில். ஸோ யாருக்கும் ரிப்ளைலாம் பெருசாக பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அதில் வந்து லவ் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு யார் இவங்கெல்லாம் உனக்கு லவ் போடுறாங்க, இந்த இவங்கெல்லாம் எதுக்கு உனக்கு லவ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ப்ராப்ளம் மாதிரி கொண்டு வந்தான். இதுதான்றா ஆல்ரெடி நீ பண்ண, இந்த மாதிரி பிரச்சனை தானே நீ பண்ண, திருப்பி ஏன் அந்த இது ஜோடிலையும் இதான் பண்ண, திருப்பி ஏன் அந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு சண்டை மாதிரி ஆகி டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பேசவே இல்லை, ஒரு அஞ்சு நாள் பேசவே இல்லை. மூணார் போயிட்டான். அதுக்கப்புறம் பே அஞ்சு நாள் ஒரு நாள் பேசாமல் இருந்ததே கிடையாது. ஸோ போனதுக்கப்புறம் பாட்டி வேறு இல்லை, ஒரு அஞ்சு நாள் ஒரு தனிமையாக யாருமே எல்லாருமே விட்டுட்டு போனது மாதிரியே இருந்துச்சு உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அஞ்சு நாள் கழித்து வந்தான். ஸோ வந்து பேசினா வந்து எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி பேசினான். ஆனால் எனக்கு வந்து அவன்கிட்ட போகிறதுக்கு வந்து விருப்பமே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நான் அழுகிறேன், அவன் கூப்பிட்டும் என்னால் அவனால் அவன் கூட போக முடியலையே அப்படின்னு வந்து நான் அழுகிறேன். ஸோ அதோட அந்த லவ் ஸ்டோரி வந்து எங்களுடைய லவ் ஸ்டோரி வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் first love is best love தான் எல்லாருக்குமே. ஸோ இன்னும் அந்த ஃபீலிங் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, ஸோ அந்த மாதிரி இருபத்தோரு ஏழு வருஷம் நான் அவனுக்காக இருந்தேன். இதுவரை நான் அவனுக்கு வந்து லைஃப்பில் செட்டில் ஆகு, ஏர்ன் பண்ணு அப்படின்னு சொன்னதே கிடையாது. இருபத்தொம்போது இப்போ வந்து அவனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு. இப்போ தான் நான் அவன்கிட்ட சொல்கிறேன், பிஸ்னஸும் மீடியாவும் ஒன்று தான். ஸோ எப்போ வேணாலும் காசு இல்லை, இது வேலை இல்லாமல் போகலாம். ஸோ அடிஷ்னலாக ஏதாவது பண்ணுடா அப்படின்னு நான் வந்து அவன்கிட்ட சொன்னேன். அது வந்து அவனுக்கு ஈகோ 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 வந்து ஹிட் ஆயிடுச்சு போல இருக்குது. ஸோ என்னை எப்படி நீ சொல்ல போவ அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வந்து நீ என்னை இந்த காசுக்காக தான் என்கிட்ட பழகுறியா அப்படின்னு வந்து கேட்குறான். நான் காசுக்காக பழகலை, இவ்வளோ நாள் நான் உழைச்சி நான் இருந்தேன் என் ஃபேமிலிக்காக. ஸோ ஒருவேளை நான் உட்காந்துட்டேன்னா என்னை என்னை பார்த்துக்கிறதுக்கு ஏதாவது வேணும்ல, அதுக்காக தான்டா உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுவும் அவன் கேட்குறது மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்புறம் நிறையா கெட்ட வார்த்தைலாம் பேசி திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ காசுக்காக அவன் அப்படி போகிற இப்படி வர அப்படின்னு. ஸோ நான் காசுக்காக போகிற ஆள் கிடையாது. காசுக்காக போகிற ஆளாக இருந்தால் நான் எதுக்கு உன் பின்னாடி ஏழு வருஷம் சுற்றி இருந்திருக்கேன். ஸோ நான் அப்போவே போயிருந்திருப்பேனே அப்படின்லாம் சொல்லி பார்த்தேன், கேட்கல. ஸோ அதோட அந்த லவ் வந்து எண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கான ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல முத்துக்குமரன், விஷால், பவித்ரா, அப்புறம் தீபக்லாம் இருந்தார். தீபக்லாம் சொன்னார், சில விஷயங்கள் வந்து உடஞ்சிருச்சுன்னா ஒட்ட வைக்க முடியாது, it's like mirror மாதிரி. ஸோ கண்ணாடி விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அதை வந்து ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த லவ் போல் இருக்குது. ஸோ விடுமா, யூனிவர்ஸ் என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ தர்ஷிகா வந்து ஒரு நல்ல பொண்ணு தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எமோஷ்னல் பாண்டிங் வந்து டக்குன்னு ஒருத்தவங்களை நம்பி ஏமாந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட்ட பொண்ணு இவ்வளோ முன்னேறி வந்திருக்கிறதுலாம் பெரிய விஷயந்தான். ஸோ அவங்க வாழ்க்கையில் வந்து இன்னும் நிறையா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்முடைய வாழ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ பாசம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அவங்க அம்மாவை என்றைக்குமே விட்டு கொடுக்காத ஒரு பொண்ணு. நல்லா இருந்தால் சரி. Thank you.